அறம் போற்றும் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுரேஷ்குமார். நான் ஒசூரில் இருக்கிறேங்க. பெங்களூரில் இருக்கிற தனியார் பல்கலைக்கழகத்தில் நிர்வாக மேலாளராக பணியாற்றிட்டு இருக்கேன். ALP என்று சொல்லப்படுகின்ற அக்ஷய லக்ன பத்ததி என்கிற ஜோதிட வகுப்பில் கடந்த மாதம் தமிழ் புத்தாண்டை ஒற்றி நான் கலந்துக்கிட்டேன். ஒரு மாதம் பயிற்சி இன்றோடு முடிந்தது. அந்த பயிற்சி குறித்து அவருடைய கருத்து சொல்றதுக்கு நான் இன்னும் அந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவனான்னு தெரியாது. இருந்தாலும் நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் மகிழ்ச்சி தருவதாகவும் இருந்தது. குறிப்பாக சொல்ல போனோம்னா ALP நிறுவனர் குருநாதர் ஐயா முனைவர் pothuvudaimoorrthy ஐயா ஆகட்டும், அவரை வலியுறுத்தி நடக்கின்ற ஆசிரியர்கள் திரு சாந்தகுமார், திரு சத்யநாராயண சார், திருமதி டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார், உமா வெங்கட் மேம், எனக்கு கைடாக இருந்து வழிகாட்டிய திருமதி லாவண்யா மேம், அவங்க எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஏற்கனவே சிறு வயதிலிருந்தே ஆன்மீக நாட்டம், அப்புறம் இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, கடவுள் என்றால் என்ன, மனிதர்களுக்குள்ள ஏன் இந்த வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் எனக்கு நிறையா உண்டு. இருந்தாலும் தொடர்ந்து நான் நிறைய வாசிக்கிற பழக்கமும் தேடலும் நிறையா இருந்தது. ஒரு 2000 வருடத்திலே வந்து நான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி கற்றுக்கணும்னு சொல்லி நான் வந்து முயற்சி செஞ்சேன். புத்தகங்கள் வாங்கி படித்தாலுமே வந்து எனக்கு அது வந்து நிறையா புரியலை. அதுக்கப்புறம் ஜோதிடம் பல இடங்களில் சொல்கிறது பார்த்தாலும் எனக்கு அறிவுக்கு பொருத்தமாக அது வந்து தோணலை. அதுக்கப்புறம் நான் சரி இது வந்து ஒரு கற்பனையோ ஒரு போலியான ஒரு வித்தையோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இருந்தாலும் எனக்குள்ள நிறையா விஷயங்கள் நான் சிந்தித்து சிந்தித்து பார்த்துட்டே இருந்தேன். தற்செயலாக வந்து இந்த மாதிரி ALP ஜோதிட வகுப்பு நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சேரும்போது கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ இது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு முதல் வகுப்பு போனதுக்கப்புறமே வந்து எனக்கு நிறைய அறிவுக்கு பொருத்தமாகவும் என்னுடைய தேடலுக்கு விடை தரக்கூடியதாகவும் அந்த ALP ஜோதிட வகுப்பு இருந்தது. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆர்வம் என்னென்னா, என்னோட வானியல் துறையில் எனக்கு நிறைய அனுபவமும் ஆர்வமும் உண்டு. நான் சொந்தமாகவே தொலைநோக்கிலாம் வைத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பள்ளி மாணவர்களுக்கு வானியல் குறித்த விழிப்புணர்வும் நான் நிறையா செய்திருக்கிறேன். தொலைநோக்கி மூலமாக எல்லா கோள்களையும் பார்த்துருக்கிறேன். ராசி மண்டலங்கள், நட்சத்திரங்கள் இதை பற்றி நான் நிறையா கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் போய் விளக்கம் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நான் விளக்கம் கொடுக்கும்போது மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ஜோதிடம்லாம் இருக்கா, அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பொதுவாக என்னென்னா எனக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நான் இந்த கமெண்ட்டுமே கருத்துமே சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். இருந்தாலும் எனக்குள்ள என்னென்னா, வானியலும் ஜோதிடமும் முன்னாடி வந்து ஒரு காலத்தில் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது, என்னுடைய கணக்கீடுகள் எல்லாமே பொதுவாக தான் இருந்திருக்கு. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து ஒன்றுக்கு ஒன்று முரணாக வந்து இன்றைக்கு வந்து தோணுது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். தற்செயலாக நான் பார்க்கும்போது வானியல் வந்து ஒரு முழுக்க முழுக்க அறிவியலாகவும், வானியல் படிக்கிறவங்க யாருமே வந்து ஜோதிடத்தை வந்து எதிரான கருத்து கொண்டவராக இருக்காங்க. அது மாதிரி ஜோதிடம் படிக்கிறவங்க பெரும்பான்மையானவர்கள் வந்து அறிவியலை வந்து புறம் தள்ளுறவராக இருக்காங்க. நான் வந்து என்னன்னா ரெண்டையுமே வந்து நியூட்ரலாக தான் நான் பார்க்குறேன். யார் என்ன சொன்னாலும் நான் வந்து முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய சொந்தமாக ஒரு கருத்தை வச்சுக்கிறது. மற்றவர்கிட்ட அந்த கருத்தை வந்து யார் மேலேயும் திணிக்க மாட்டேன். அப்படிதான் வந்து என்னோட நோக்கம் இருந்தது. எனக்கு வானியல்ல ஓரளவுக்கு நல்ல பரிச்சயம் இருக்கிற அளவுக்கு ஜோதிடத்துல எனக்கு இல்லை. ஆனால் அதை கற்றுக்கொள்ளணுன்ற ஆர்வம் எனக்கு இருந்தது. அப்படி பார்க்கும்போது என்னுடைய குருநாதர் வேதாத்ரி மகரிஷி அவர்கள், நான் பள்ளி வகுப்பில் இருக்கும்போதே அவர்கிட்ட நேரடியாக நான் வந்து பயிற்சிகள்லாம் நான் எடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஓரளவுக்கு ஆன்மீகத்தை பற்றியும் ஓரளவுக்கு தேடல் உண்டு. இலக்கியம், அறிவியல் எல்லா துறைகளையும் ஓரளவுக்கான பயிற்சிகள் எனக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அடிப்படையில் நான் வந்து பொறியியல் மாணவன். அது மட்டும் இல்லாமல் உளவியல், இளங்கலை, முதுகலை இரண்டுமே நான் வந்து படித்திருக்கிறேன். ஸோ மனிதர்களுக்கு வந்து ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் வரும்போது யாரையாவது ஒரு மனிதர்களை நாடுவது, நம்பிக்கையை பெறுவது என்பது இயல்பான விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் கடவுளை நம்புவதும் ஜோதிடத்தை நம்புவதும் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இயற்கை பற்றிய தேடல் வரும்போது எதுவுமே தனியாக கிடையாது. ஈவன் கார்ல் சாகன் கூட சொல்லுவார், you are not isolated, you are just star dust அப்படின்வார். ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகி இருக்கோ அதனுடைய துகள்கள் இருந்து தான் மனிதனும் உருவாகி இருக்கான். இப்போ உனக்கும் நட்சத்திரத்துங்களுக்கும் தொடர்பு இருக்கு, ஏன் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அந்த வகையில் இந்த ALP வகுப்பை நான் சேர்ந்து படிக்கும்போது இவர்கள் சொல்ற எல்லா கருத்துக்களுமே வந்து அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஒத்து போற மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. பொதுவாக ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பரிகாரம் செய்ய, நீ வந்து இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வகுப்புல முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்க செய்யற செயல்களுக்கு நீங்க தாங்க பொறுப்பு. நீங்க தான் வந்து உங்க வாழ்க்கையை திட்டமிடணும். உங்க கோபத்தை வந்து நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். பிறரை மன்னிக்க கத்துக்கணும். உங்க தவறை திருத்திக்க கத்துக்கணும். உங்ககிட்ட நீங்க தான் திருந்தணுமே தவிர அடுத்தவங்களை யாரும் திருத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு புதிய ஒரு பார்வையை வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஒரு உளவியல் மாணவனா நானே என்ன பார்த்தேன் அப்படின்னா, நம்மை நாமே சரிப்படுத்தி கொண்டாலே மற்றது எல்லாமே நம்ம செய்யறது எல்லாமே சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான். இது ஒரு பெரிய உத்வேகமாகவும் ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாகவும் இருந்தது. தொடர்ந்து 30 நாள் பயிற்சிகளை நான் வந்து கத்துக்கிட்டேன். பயிற்சிகள் காலையில் 4:30க்கு இருந்தாலும் இது வந்து பெரிய சிரமமா இருக்கல. எனக்கு அலுவலகத்துக்கு செல்ல வேண்டியது 8 மணிக்கெல்லாம் போகணுமே நினைச்சிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு நாள் வகுப்புமே அவ்வளோ அற்புதமா இருந்தது. கடைசி முழு வகுப்பும் வந்து தொடர்ந்து 33 நாளும் முழு வகுப்பும் நான் வந்து தொடர்ந்து கேட்டு குறிப்பு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அறிவுக்கும் சரி மனதுக்கும் சரி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நான் வந்து உணர்ந்தேன். என்னோட தேடலுக்கும் வந்து ரொம்ப நிறைவா இருந்தது. ஒவ்வொரு முறையும் குருநாதர் முனைவர் பொதுவுடைமை ஐயாவோட பேசும்போது எனக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது அவர்கள் சொல்கிற எல்லா கருத்துமே பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஜோதிடம்னா வந்து ஏதோ ஒரு கட்டம் போட்டு நம்ம வாழ்க்கையை அப்படியே மாத்திடுவாங்க அப்படின்றது கிடையாது. நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு கால சூழல், இப்போ மழை பெஞ்சா கொடை எடுத்துட்டு போற மாதிரி, வெயில் அடிச்சா வந்து நம்ம வந்து நிழலுக்கு ஒதுங்குற மாதிரி, நம்ம வாழ்க்கையில துன்பம் வரும்போது நம்ம என்ன செய்யறோம், நம்ம செய்யற செயல் கரெக்டா, என்ன விளைவு வருது, நம்ம ஏற்கனவே செய்த செயலுக்கு விளைவுக்கு ஏன் இந்த மாதிரி மாறுபாடு வருது அப்படிங்கிறத ஒரு மேனுவல் அப்படின்னு தான் நான் வந்து இதை பாக்குறேன்.
கண்டிப்பா என்னுடைய வானியல் நண்பர்கள் யாருமே அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் அறிவில்லாமல் பார்க்க முடியாது, எல்லாத்தையுமே வந்து மனம் போக்கிற போக்கில் வாழ முடியாது. அதனால ஐன்ஸ்டீன் என்ன சொல்வாரு அப்படின்னா, விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் குருடு, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் வந்து நொண்டி அப்படின்னு சொல்லுவார். ஸோ நமக்கு விஞ்ஞானம் எந்த அளவுக்கு முக்கியமோ மெய்ஞானமும் வேணும். எல்லாத்தையுமே மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வந்து நம்ம வந்து குறைத்து மதிப்பிட தேவையில்லை. நம்ம இன்னைக்கும் வந்து தொழில்நுட்ப வசதிகள் எவ்வளோ வளர்ந்துட்டாலும், மருத்துவமனைகள் அதிகமாக வந்துட்டாலும், இன்னைக்கும் தீர்க்க முடியாத நோய்கள் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியாதுக்கு இன்னும் ஆய்வுகள் செஞ்சுட்டே இருக்கும். நம்ம எல்லாத்தையும் அறிவில்லாமல் பார்க்க முடியாது, எல்லாத்தையுமே வந்து மனம் போக்கிற போக்கில் வாழ முடியாது. அதனால ஐன்ஸ்டீன் என்ன சொல்வாரு அப்படின்னா, விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் குருடு, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் வந்து நொண்டி அப்படின்னு சொல்லுவார். ஸோ நமக்கு விஞ்ஞானம் எந்த அளவுக்கு முக்கியமோ மெய்ஞானமும் வேணும். எல்லாத்தையுமே மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வந்து நம்ம வந்து குறைத்து மதிப்பிட தேவையில்லை. நம்ம இன்னைக்கும் வந்து தொழில்நுட்ப வசதிகள் எவ்வளோ வளர்ந்துட்டாலும், மருத்துவமனைகள் அதிகமாக வந்துட்டாலும், இன்னைக்கும் தீர்க்க முடியாத நோய்கள் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியாதுக்கு இன்னும் ஆய்வுகள் செஞ்சுட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஜோதிடத்தில் மட்டுமே எல்லாத்துக்குமே விளக்கம் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது வந்து நியாயம் கிடையாது. ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, ஒருத்தரோட ஒரு பிறந்த நாள், நட்சத்திரம் இதெல்லாம் வச்சு அவருடைய பலன்கள் பார்க்கும்போது இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 95-100% துல்லியமான பலன்கள் கொடுக்கறது தான் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னுடைய சொந்த இதை வச்சு எனக்கு தெரிந்த நண்பர்களை வச்சு நான் பார்க்கும்போது எல்லாருமே வந்து சரியா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு 3000 வருடம் தொடர்ந்து ஜோதிடம் என்பதே வந்து இரட்டிப்பு செய்யப்பட்டு இது வந்து ஒரு மூட நம்பிக்கை, ஒரு பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்பிக்கையிலிருந்து இது வந்து ஒரு ஒரு தொடர்ச்சி விட்டு போகாம அந்த ஜோதிடம் என்ற கணித ஒரு அறிவுக்கு ஒரு புதிய ஒளியை பாய்த்திருக்கிறார் அப்படிங்கிறதான் சொல்லணும். அதற்கு நம்ம தமிழ் கூறும் நல்லுலகம் மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருமே வந்து முனைவர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்த ஆராய்ச்சியின் பயனாக எல்லா மக்களும் பயனடையணும் அப்படின்னு சொல்லி அந்த இது மனம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கே நம்ம அவருக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவருடைய வழிவட்டி நடக்கிற ஆசிரியர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசிப்ளின்டா, ஒரு சிஸ்டமேட்டிக்கா, ஒரு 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 கோர்ஸ் ஸ்ட்ரக்சரா வந்து எல்லா வகையான மாணவர்களுக்கும், வயதானவங்களா இருக்கட்டும், ஒரு இளமையான இளம் மாணவர்களா இருக்கட்டும், இல்ல துன்பத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு பொறுமையா அக்கறையோட எல்லாராலையும் கற்றுக்கொள்ள முடியும்னு சொல்ற அந்த அப்ரோச் இருக்கு பாத்தீங்களா. It's really hats off. ரொம்ப அருமையான ஒரு சிஸ்டமேட்டிக். கண்டிப்பா எல்லாரும் முனைவர் pothuvudaimoorrthy ஐயா சொல்ற மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கிறது அவசியம். அவர் கூட தன்னுடைய வகுப்புல சொல்வார், ஏங்க நீங்க தான் உங்க பெற்ற பிள்ளைகளை வளர்த்து எடுக்கிறீங்க, உங்களுக்கு திருமணம் ஆனா மட்டும் ஏங்க ஜோசிக்கிட்ட போறீங்க, உங்க பிள்ளைகளை பத்தி உங்களுக்கு தானே நல்லா தெரியும், அப்ப நீங்க தானேங்க முடிவெடுக்கணும் அப்படின்னும் போது, நம்ம எவ்வளவுதான் இன்னைக்கு வந்து அறிவார்த்தமா நம்ம பேசினாலும் கூட ஒரு சூழல் வரும்போது, ஒரு சிக்கல் வரும்போது, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும்போது, நம்ம எவ்வளவுதான் பட்டங்கள் படித்திருந்தாலும், நமக்கு எவ்வளவுதான் அறிவு பின்புலம் இருந்தாலும், நமக்கு எவ்வளவுதான் வசதிகள் இருந்தாலும், நம்மை தாண்டிய ஒரு முயற்சிக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையும் ஆதரவையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அது ஜோதிடமா இருக்கலாம், நம்ம கண்டுபிடிப்புகளா இருக்கலாம், எதுவானவாலும் இருக்கலாம். ஆனா இந்த ஜோதிட அறிவின்றது ஏதோ ஒரு மூட நம்பிக்கையாகவோ இது செய்ய இது இப்படி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம அந்த ஜோதிட கணக்கீடுகள் ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒரு பாவகம் இப்படி இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இப்படி இருக்கு, இதுக்கான அதிபதிகள் யாரு, இந்தந்த காலகட்டத்தில் எப்படி என்னென்ன நடக்கும், இது ஏன் நடக்கல அப்படிங்கிறதுக்கு நம்ம அறிவுக்கு ஒவ்வொரு கேள்விக்குமே வந்து தெளிவான பதில்கள் இருக்கு. நம்ம இன்னைக்குமே வந்து அறிவியல் கூடங்கள் ஆகட்டும், எங்கேயுமே ஒரு பக்தி சார்ந்த இடங்கள் ஆகட்டும், நம்ம கேள்வி கேட்கறத யாருமே வந்து விரும்ப மாட்டாங்க. கேள்வி கேட்டாலே வந்து அது தவறா வந்து கருதப்படும். ஆனா இந்த வகுப்பு முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் வகுப்பு இருக்கு அப்படின்னா மீதி 2 மணி நேரம் வந்து முழுக்க முழுக்க கேள்வி பதில்கள். என்ன மாதிரியான கேள்வி பதில்கள், எப்படியான கேள்விகள், எங்கிருந்து வரும்லாம் தெரியாது. ஆனா எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுத்துட்டு தான் வந்து அன்றைய வகுப்பே நிறைவு பெறும். இதை வந்து பார்க்க பார்க்க நமக்கு வந்து நம்ம பயிற்சி சேர்றோம், கத்துக்கிறோம், கத்துக்கலன்றதை விட இது ஒரு 400-500 மாணவர்கள் தேவை உள்ளவர்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு ஒரு 4:30 மணிக்கு எல்லாரும் அசம்பிள் ஆகுறது, அந்த வகுப்பு முடிகிற வரைக்கும் இருக்கிறது, ஒரு தொடர் விவாதம் நடத்துறது அப்படிங்கிறத ஒரு பல்வேறு தரப்பட்ட மனித சிந்தனைகள் ஒன்று சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி கூடமாகவும் ஒரு சிந்தனையாகவும் தன் வாழ்வியல் கருத்துக்களை மற்றவர்களோட பகிர்ந்துக்கிட்டு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு போறாங்கல்ல, இதை வந்து ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு அற்புதமான விஷயமா நான் பாக்குறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து தன்னைத்தானே சீர்திருத்திக்கிட்டு தன் வாழ்க்கை பற்றிய அக்கறைகளை மேம்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் ஒரு அடுத்த சமுதாயம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போகும். கண்டிப்பா நம்ம வந்து அறிவியலை நம்ம புறந்தொல்லிட்டு இதை போகணும்னு சொல்லலை. ஆனா இதை ஜோதிடத்திலும் ஒரு அறிவியல் இருக்கு. நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு மூட நம்பிக்கையா பார்க்க வேண்டியது இல்லை. அப்படி பார்த்தோம்னா ஐன்ஸ்டீன் சொல்ற மாதிரி நம்ம மெய்ஞானத்தை விட்டுட்டு இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கும் போர்கள் இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கு, ஊழல் இருக்கு, லஞ்சம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதை வந்து அறிவியலால தீர்க்க முடியுமானா முடியாது. ஆனா இந்த ஜோதிடமும் ஆன்மீகம் என்ன செய்யுதுன்னா, நீ செய்யற செயல்களுக்கான விளைவு வந்தே தீரும், நீ செய்யற தவறுகள் வந்து உன்னுடைய வாழ்க்கை வாழ்நாள்ல நீ அனுபவிப்ப, உன்னுடைய குழந்தையும் உன்னோட சந்ததியும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வாழ்நாள்லயே அவன் பாதிக்கிறான். தீர்க்க முடியாத நோய்கள் இருக்கு, கவலைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, திடீர் மரணம் இருக்கு, திடீர் விபத்து இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம அறிவியலால கேள்விப்படுத்தி சமாதானம் சொல்ல முடியாது. ஆனா ஜோதிடத்துல இதற்கான பலன்கள் இருக்கு. ஒரு 20 வருடம் 25 வருடம் தேடிட்டு இருந்தவர்களுக்கு வந்து ஒரு ஜோதிடத்தினால ஒரு மன அமைதி ஏற்பட்டிருக்கு, பல குழப்பங்கள் தீர்ந்திருக்கு. அப்படின்ற போது இதை வந்து நம்ம ஜோதிடத்தை கற்றுக்கொள்வது தவறு இல்லை. கண்டிப்பா எல்லா சமூகத்திலையும் வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னா அதை வந்து புறம் பேசுறவங்க, குறை சொல்றவங்க, குற்றம் சொல்றவங்க இருப்பாங்க. நம்ம அதை வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நமக்கு நம்முடைய அறிவுக்கும் சிந்தனைக்கும் யாருக்கும் தீங்கு தராம நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா நிச்சயமா அதை செய்யலாம். அந்த வகையில இந்த ஜோதிடம் என்ற ஒரு அறிவியல் அற்புதமான ஒரு அறிவியலா நான் பாக்குறேன். இதை வந்து நான் வந்து ஒரு இயற்கையின் கருணையோ இல்ல இறை அருட்பெறட்டோட கருணையும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவு நாட்கள் நான் வந்து ஒரு இதை பற்றியான ஒரு தவறான புரிதலும் இதெல்லாம் நம்மளால கத்துக்க முடியுமா அப்படின்ட்டும் ஜோதிடர்கள் மேல ஒரு பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் இல்லாத இருந்த சூழல்ல என்னுடைய கண்ணோட்டத்தை நேர் எதிராக வந்து மாற்றிருச்சு இந்த வகுப்பு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். தனிப்பட்ட முறையில என்னோட வாழ்க்கையில பெரிய எதிர்பார்ப்புகளோ ஒரு கஷ்டங்களோ கவலைகளோ இல்லாமல் இருந்தாலும் கூட எனக்கு அறிவின் தேடல், இயற்கை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் கடவுளை பற்றியுமான தேடல் எனக்குள்ள இருந்தது. அதனோட பயனாக தான் இந்த வகுப்பை வந்து என்னை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில இது ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு. இதை நம்ம தொடர்ந்து கற்றுக்கொண்டு நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா மனித வாழ்க்கைன்றதே வந்து வெறும் பொருள் சம்பாதிப்பது, அறிவு சேகரிப்பது, இன்பங்களை நுகர்வது மட்டுமே இல்லை. அதுல மனித உளவியல் இருக்கு, விவசாயங்கள் இருக்கு, சட்டங்கள் இருக்கு, அரசியல் இருக்கு, உலக சமாதானம் இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் இருக்கு ஒவ்வொரு துறைகளோடும் இந்த ஜோதிடத்தை வந்து பொருத்தி பார்க்க முடியும். இந்த மாதிரி கேள்வி பதில்கள் கூட நான் வந்து முனைவர் பொதுமுடைமை ஐயா கிட்ட வந்து நான் நேரடியாக கேட்டேன். ஐயா, இதை வந்து ஒரு பரந்துபட்ட அறிவுக்கு தீர்வா வந்து ஜோதிடம் இருக்கு. அப்ப நம்ம ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம டைரக்டா வந்து அப்ளை பண்ண முடியும். நமக்கு நம்முடைய அறிவுக்கும் சிந்தனைக்கும் யாருக்கும் தீங்கு தராம நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா நிச்சயமா அதை செய்யலாம். அந்த வகையில இந்த ஜோதிடம் என்ற ஒரு அறிவியல் அற்புதமான ஒரு அறிவியலா நான் பார்க்கிறேன். இதை வந்து நான் வந்து ஒரு இயற்கையின் கருணையோ இல்ல இறை அருட்பெறட்டோட கருணையும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவு நாட்கள் நான் வந்து ஒரு இதை பற்றியான ஒரு தவறான புரிதலும் இதெல்லாம் நம்மளால கத்துக்க முடியுமா அப்படின்ட்டும் ஜோதிடர்கள் மேல ஒரு பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் இல்லாத இருந்த சூழல்ல என்னுடைய கண்ணோட்டத்தை நேர் எதிராக வந்து மாற்றிருச்சு இந்த வகுப்பு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். தனிப்பட்ட முறையில என்னோட வாழ்க்கையில பெரிய எதிர்பார்ப்புகளோ ஒரு கஷ்டங்களோ கவலைகளோ இல்லாமல் இருந்தாலும் கூட எனக்கு அறிவின் தேடல், இயற்கை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் கடவுளை பற்றியுமான தேடல் எனக்குள்ள இருந்தது. அதனோட பயனாக தான் இந்த வகுப்பை வந்து என்னை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில இது ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு. இதை நம்ம தொடர்ந்து கற்றுக்கொண்டு நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா மனித வாழ்க்கைன்றதே வந்து வெறும் பொருள் சம்பாதிப்பது, அறிவு சேகரிப்பது, இன்பங்களை நுகர்வது மட்டுமே இல்லை. அதுல மனித உளவியல் இருக்கு, விவசாயங்கள் இருக்கு, சட்டங்கள் இருக்கு, அரசியல் இருக்கு, உலக சமாதானம் இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் இருக்கு ஒவ்வொரு துறைகளோடும் இந்த ஜோதிடத்தை வந்து பொருத்தி பார்க்க முடியும். இந்த மாதிரி கேள்வி பதில்கள் கூட நான் வந்து முனைவர் பொதுமுடைமை ஐயா கிட்ட வந்து நான் நேரடியாக கேட்டேன். ஐயா, இதை வந்து ஒரு பரந்துபட்ட அறிவுக்கு தீர்வா வந்து ஜோதிடம் இருக்கு. அப்ப நம்ம ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம டைரக்டா வந்து அப்ளை பண்ண முடியும். ஈவன் மருத்துவத்துல கூட வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து இந்த மருந்து எடுத்துக்கிட்டா நமக்கு நோய் தீருமா தீராதா, அது மாதிரி ஒரு குற்றவாளி இருக்காரு, அவர் உண்மையிலே தவறு செய்தாரா இல்லையா, அது மாதிரி ஒரு வணிகம் இருக்கு, இந்த மாதிரி வணிக சூழல்ல இந்த மாதிரியான தொழில் முதலீடு நம்ம செய்யலாமா அப்படிங்கிற பல்வகைப்பட்ட துறைகளுக்கும் வந்து நம்ம இந்த ஜோதிடத்தை நம்ம பயன்படுத்த முடியும். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, எல்லாருக்குமான ஒரு வெளிப்படையான ஒரு ஒரு பொதுவான மனப்போக்கு நம்ம இருந்தால் தான் வந்து நம்ம ஏற்றுக்கும். ஏன்னா கொஞ்சம் பேர் நம்ம என்ன சொல்லுவோம், இது வந்து சரி, இது வந்து தவறு, இது முழுக்க நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படி ஒரு குற்றம் குறை பார்க்கிற மனோபாவத்தோட நம்ம ஜோதிடத்தை பார்த்தோம்னா நம்ம புரிந்து கொள்ள முடியாது. ஒரு ஓப்பன் மைண்ட், ஒரு திறந்த மனப்பான்மையோட நம்ம ஜோதிடத்தை அணுகணும் அப்படின்னா நிச்சயமா இந்த வகுப்புல, ஏன்னா மற்ற ஜோதிடர்களை பத்தி எனக்கு தெரியாது, நான் பயிற்சின்னு கலந்துகிட்ட முதல் ஜோதிட வகுப்பு இதுதான். அந்த வகையில என்னுடைய பல கேள்விகளுக்கும் சிந்தனைக்கும் வந்து ஒரு தெளிவான பதிலை கொடுத்தது இந்த ALP ஜோதிட வகுப்பு. அதற்கு வந்து நான் ஜோதிட நல்லாசிரியர் முனைவர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அவரை ஒற்றி இந்த வகுப்புகளை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த தொடர்ந்து வகுப்புல கலந்து கொண்ட இந்த மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றிகள் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லி எனக்கு இப்படி இருக்குது, ஏன் நான் இப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாழ்க்கையில் நடக்கிற மிகப்பெரிய சம்பவங்கள் நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் அப்படின்றது இல்லாம ஒரு 300-350 பேரோட வாழ்க்கையோட அனுபவங்கள் நமக்கு மிகப்பெரிய பாடமா இருக்கு. அந்த பாடங்களை வைத்து நாம் இன்னும் ஒரு மிகப்பெரிய புரிதலுக்குள்ள நம்ம வர முடியும். ஸோ இந்த பிரபஞ்சம் என்றது நம்ம தனி கிடையாது, இந்த கஷ்டங்கள்லாம் வந்து பெரிய விஷயங்கள் கிடையாது, எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. இன்றைக்கு பணக்காரனா இருக்கவன் நாளைக்கு ஒரு ஏழையா ஆகலாம், இன்றைக்கு நல்லவனா இருக்கான் திடீர்னு ஒரு சூழல் காரணமா வந்து தவறு செய்யலாம். அப்ப எதுவுமே வந்து நம்ம வந்து ஒரு வாழ்நாளுக்குள்ள இதுதான் அப்படின்னு நீங்க எதையும் பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரீயா இருங்க, ஒரு இயல்பா இருங்க. எல்லாமே நம்ம தான்ன்றது கிடையாது. நாம வந்து இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கு ஒரு பயணி தான். இந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு சாதாரணமா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எளிதான ஒரு மனப்பக்குவத்தை வந்து இந்த வகுப்பு கொடுக்குது. உண்மையிலேயே வந்து ஒரு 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 மனநல மருத்துவராக ஆற்றுப்படுத்துதல் செய்ய வேண்டிய வேலையை, ஒரு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டுதல் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு தனி மனிதரா ஒரு சிறப்பா வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதை வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க இதை எப்படி பயன்படுத்திக்கிறீங்கிறத பொறுத்து நிச்சயமா அதோட பயன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளவோ தவறான செயல்கள் செய்யறோம். இது உங்களுக்கு ஜோதிட நம்பிக்கை இருக்கு நம்பிக்கை இல்லைன்றதை விட இந்த வகுப்பை நீங்க ஒரு முறை கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு என்னதான் சொல்றாங்கன்னு கூட நீங்க கேட்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க, நான் அதாவது ஒரு தெளிந்த மனித மனதோட ஓப்பன் மைண்டோட பார்க்க விரும்புறவங்க இந்த வகுப்புக்குள்ள நீங்க வந்து கலந்துக்கலாம். நிச்சயமா எனக்கு வந்து நிறைய பயன்களை கொடுத்துருக்குது. எனக்கு தொழில் ரீதியாக ஆகட்டும், நிறைய மாணவர்களை சந்திக்கிறதாகட்டும், நான் நிறைய மக்களை சந்திக்கும் போது பார்ப்பேன். ஒருத்தர் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, அவர் வந்து ஏன் மேலேயே வர முடியல, ஒருத்தர் வந்து நிறைய தவறு செய்யறாரு, ஊழல் செய்யறாரு, லஞ்சம் வாங்குறாரு, ஆனா அவருக்கு வந்து சமூகத்துல நிறைய இது இருக்கும். ஒரு சில மாணவர்கள் வந்து நல்லா படிக்கிறாங்க, ஒரு சில மாணவர்கள் படிக்க முடியறது இல்ல, ஒரு சிலருக்கு நல்ல திறமை இருக்கும், ஆனா அவங்களால வெளிப்படுத்திக் கொள்ள முடியாது. ஒரு சிலர் திறமையே இருக்காது, சும்மா வந்து நடித்துக்கிட்டே வந்து பேரும் புகழும் வாங்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு கோபமாகவும் ஒரு ஆற்றாமையாகவும் இருக்கும், நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வகுப்புக்கு வரும்போது தான் பார்க்க முடியுது என்னன்னா, ஒவ்வொருத்தரும் அவருடைய வாழ்க்கை காலகட்டங்கள்ல அவங்க நடக்கிற அந்த வினைப்பயன்களுக்கு ஏற்றபடி அந்த அவங்க இயல்பாவே அவங்களுடைய கருமையத்திலே ஆகட்டும், அவங்களுடைய செயல் பதிவிலே ஆகட்டும், அது இயல்பிலேயே இருக்குது. அதுதான் காலத்தால வெளிப்படுது. அந்த வெளிப்பாட்டுக்கு ஏற்பதான் அவங்க செய்யறாங்க. இதுக்கு தனிப்பட்ட நபர் மட்டுமே காரணம் கிடையாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு புள்ளியை நோக்கி இந்த வகுப்பு நடத்துது. அப்படின்னும் போது நம்ம மனமும் சரி, நம்ம இதுவும் சரி, ரொம்ப விசாலமாகுது. இதுல முக்கியமா ஒண்ணு என்னன்னா, நம்ம கோயில் எல்லா தவறுகளும் செய்துட்டு மனிதர்கள் வந்து இயல்பா என்னன்னா, நான் எல்லாமே செய்வேன், நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும்னு நினைப்போம். ஆனா எது சரியோ அதை செய்யணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். இன்னும் இல்லைன்னா நாம தப்பு செஞ்சுட்டு கோயில்ல போய் உண்டியல் போட்டா சரியாயிடும்னு நினைக்கிற மனித சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு தப்பு செஞ்சுட்டு கோயில்ல போய் உண்டியல் போட்டு பரிகாரம் செஞ்சா சரியாயிடுமா அப்படின்னா, அப்படியான ஜோதிடர்கள் தான் இன்னைக்கு பெரும்பாலும் இருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து இந்த வகுப்புல வந்து அப்படி கிடையாது. இப்ப இன்னும் சொல்ல போனா பரிகாரமே தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாம செய்த செயலுக்கு தவறு தான் நம்ம துன்பமா வந்திருக்கு, அந்த தவறுகளை திருத்திக்கிட்டா அதுதான் பரிகாரம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அந்த வகையில பார்க்கும்போது இதுதான் வந்து அவர்கிட்ட எனக்கு பிடித்த நிறைய ஈர்ப்பான விஷயங்கள். நம்ம இன்னும் சொல்ல போனா நிறைய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தான் இவர் பேசிக்கிட்டு இருக்கார். அந்த ஜோதிட வகுப்புல பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தேங்காய் கூட நீங்க வீணா உடைக்காதீங்க, அதை வந்து சட்னிக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்லுவார். விளக்கு எரிக்கிறதே வந்து இருட்டுக்காக தான், இருட்டுல தான் விளக்கு ஏற்றணும், அப்ப மட்டும் ஏத்துங்க, நீங்க ஏன் வந்து 50 விளக்கு 100 விளக்கு போட்டு எண்ணெய் வேஸ்ட் பண்றீங்க, கடவுள் அந்த மாதிரிலாம் கேட்கலன்னு சொல்லுவார். இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முற்போக்கான கருத்துக்கள் தான் நம்ம பாக்குறோம். ஆனா ஒரு ஜோதிடரே இப்படி சொல்றதே வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவரை வழிவட்டி வரும்போது எத்தனையோ மக்கள் வந்து விழிப்புணர்வு பெறுவாங்க. அந்த வகையில எனக்கு வந்து ஒரு மனதுக்கு நெருக்கமாகவும் என் அறிவுக்கும் சிந்தனைக்கும் மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சியவராக வந்து திரு முனைவர் pothuvudaimoorrthy ஐயா இருக்கிறாங்க. அவருடைய தொண்டும் தொழிலும் அவருடைய குடும்பமும் அவரை ஒட்டி நடக்கிற ஆசிரியர்களும் மிக மிக சிறப்பு அடையணும். அவர் அனைவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு நல்ல உடல்நலம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, செல்வங்களும் அனைவரும் பெற்று மகிழ்வோடு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.